கண்டிப்பா வந்துருங்க. அதனால நான் சொல்றேன், கண்டிப்பா வந்துருங்க. இருப்போம் இல்லையா? ஓகே, வந்து எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து இருந்துக்கோங்க. நீ குடிச்சுக்கோ. கிளம்பு.
சூப்பர். ஓ இலை தட்டம் என்ன ஓடுது?
உங்களுக்கு தட்டு கொடுத்துருக்கோம்.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா udhaya sumathi. ஆக்சுவலாக இப்போ சுமதி இருக்காங்களா, அவங்க வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்காக ஒவ்வொரு வீட்டில் வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக போகிறாங்க. நிறைய செலிப்ரிட்டி வீட்டுல தினாமு, அப்புறம் மணிக்கனி, அப்புறம் நடராஜ் நிலா, அஸ்வின் சாரு, துர்கா காந்தி, இப்போ ஏகப்ப ராம் யோகா, இப்படி ஏகப்பட்ட வீட்டில் வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக போனாங்க. நேற்றுக்கு வந்து கனி சக்தி இவங்களோட வீட்டில் வந்து போயிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அவங்க வீட்டில் போகும்போது அவங்களுக்கு பத்திரிக்கை வைக்க போயிருக்காங்க. ஸோ பத்திரிக்கை வந்து இதில் தட்டில் வச்சு தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. தட்டில் வச்சு கொடுக்கும்போது இவங்க கனி உடனே அதை வாங்கி ரெண்டையும் சேர்த்து வீட்டில் கொண்டு போகிறாங்க குடு குடுன்னு. ஆனால் சுமதி அப்புறம் சொல்கிறாங்க, ஏ தட்டு உனக்கு கிடையாது, இது வந்து தட்டில் வச்சு கொடுக்கறதுக்காக தான் கொண்டு வந்தேன், ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு தட்டை தட்டை திரும்ப வாங்குற ஒரு க்யூட்டான ஒரு வீட்டை தான் இப்போ வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடு தான் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு, ஓகேங்களா. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.